ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி எட்டாவது பாசுரம். பெண்ணாகி இன்னமுதம் வஞ்சித்தானை பிறையிற்று அன்று அடல் அரியாய்ப் பெருகினானை தன்னார்ந்த வார்புனல் சூழ் மெய்யமென்னும் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி எண்ணானை எண்ணிறந்த புகழினானை இலங்கொலிசேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை கண்ணாரக் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பெண்ணாகி இன்னமுதம் வஞ்சித்தானை பிறை எயிற்று அன்று அடல் அரியாய் பெருகினானை தன்னார்ந்த வார்புனல் சூழ் மெய்யமென்னும் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி எண்ணானை எண்ணிறந்த புகழினானை இலங்கொலிசேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை கண்ணாரக் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ்கடல் மல்லை தலசயனத்தே. பெண்ணாகி இன்னமுதம் வஞ்சித்தானை. அழகிய பெண்ணாக வந்து மோகினி அலங்காரத்தில் அசுரர்களை ஏமாற்றி தேவர்களுக்கு மற்றும் அம்சம் கொடுத்தான். அதனால தான் வஞ்சித்தானே. பெண்ணாகி இன்னமுதம் வஞ்சித்தானே, அசுரர்களை வஞ்சித்தான், அவர்களுக்கு அமுதம் கிடை கிடைக்காமல் பண்ணினான். பிறை எயிற்று அன்று அடல் அரியாய் பெருகினானை. அன்று இரணியனை துவம்சம் செஞ்ச அன்னைக்கு என்ன பண்ணா, பிறை எயிறு சந்திர சந்திரப்பிறை போன்ற பற்களை உடைய அடல் அரியாய் வலிமை மிக்க நரசிங்கமாய் பெருகினானை வளர்ந்தானை. பிறை எயிற்று அன்று அடல் அரியாய் பெருகினானை தன்னார்ந்தவார் புனல் சூழ் மெய்யமென்னும் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி. தன்னார்ந்த வார்புனல் சூழ் குளிர்ச்சியான நீர் நீர்நிலைகள் நிறைந்த மெய்யமென்னும் மலை தடவரை மேல் மெய்ய மலை மேலே பணங்கள் மேவி கிடந்தானை. அனந்த சயனத்தில் அவனுடைய படத்தின் கீழே படங்கள் கீழே துயில் கொண்டானை. தன்னார்ந்தவார் புனல் சூழ் மெய்யமென்னும் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி. பணங்கள் மேவி நடுவில் சேர்த்துக்கணும் நாம. தன்னார்ந்தவார் புனல் சூழ் மெய்யமென்னும் தடவரை மேல் பணங்கள் மேவி கிடந்தானை அப்படின்னு அர்த்தம் முடியும். எண்ணானை, எண்ணானைன்னா நம்முடைய சிந்தையில் இருப்பவனை, அறியோ அறிவாளிகளின் சிந்தனையில் இருப்பவனை, நாம் எப்பொழுதும் எண்ணத் தகுந்தவனை, கதிதகா அப்படின்னு ஒரு திருநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் அதிகமாக பேசப்படுபவன். பேச்சு எப்போ வரும்? நம்ம அவனை பற்றி எண்ணினா தான் வரும். ஸோ நம்முடைய எண்ணத்தில் எப்போதும் இருப்பவனை எண்ணானைன்னு சொல்லலாம். எண்ணானை எண்ணி எண்ணில் எண்ணில் இறந்த புகழினான் எண்ணிறந்த புகழினானை, எண்ண முடியாத புகழ்களை உடையவனை, இளங்கொலி சேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்டானை. இலங்கு ஒலி சேர் அப்படின்னா பிரகாசிக்கின்ற தாமரை போன்ற நீண்ட கண்களை உடையவன். அதான் அர்த்தம். இளங்கொலி சேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை கண்ணாரக் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ்கடல் மல்லை தலசயனத்தே. கஷ்டமா அப்பா சொல்லுவா. பெண்ணாகி இன்னமுதம் வஞ்சித்தானை பிறை எயிற்று அன்று அடல் அரியாய் பெருகினானை தன்னார்ந்த வார்புனல் சூழ் மெய்யமென்னும் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி எண்ணானை எண்ணிறந்த புகழினானை இளங்கொலி சேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை கண்ணாரக் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ்கடல் மல்லை தலசயனத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.